இப்போ அங்கே நடக்கிற விஷயத்தின்படி பார்க்கும்போது எருசலேமிலே சண்டைகள் என்பது ஏதும் இல்லை. அங்கே சமாதானமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கே ராக்கெட் தாக்குறதோ எதுவுமே அங்கே இல்லை. நம்ம அங்கே இருக்கிறவங்களோடய பேசி இருக்கிறோம். பேசும்போது அவங்க சொன்னாங்க, இங்கே சமாதானமாக தான் இருக்குது. அந்த அல்-அக்ஸா மாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்தலை, அங்கே தடுத்து நிறுத்திட்டாங்க யூதர்கள், இப்படியெல்லாம் சொன்னாங்க. தடுத்து நிறுத்தப்படவில்லை. ஆனால் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், தொழுகை நடத்த வளர்த்தவங்கள ஐடி கார்டு காட்டிட்டு உள்ளே போக சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அப்படி காட்டிட்டு போக சொல்லலை. இந்த முறை பிரச்சனை வந்ததுனால காட்ட சொல்லியிருக்கிறாங்க. 1000 பேர் தொழுகை நடத்தக்கூடிய அந்த தொழுகையில் ஒரு 100 பேர் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் தொழுகை நடந்திருக்கிறது. அங்கே வெள்ளிக்கிழமை அந்த தொழுகை அங்கே நடந்திருக்கிறது. எருசலேமை பொறுத்த வரைக்கும் அங்கே அரபியர்களும் யூதர்களும் சமாதானமாய் தான் இருக்கிறார்கள். ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கே இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இப்போ பிரச்சனை டெல் அவிவ் அப்படிங்கிறதான தலைமை இடத்துல நடந்துட்டு இருக்கு. கேபிட்டல் சிட்டியில் அங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நிறைய ராக்கெட்ஸ் தாங்கியிருக்கு, நிறைய சைரன்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. பல பகுதிகளில் நடக்குது. இப்போ இந்த யுத்தத்தை ஹமாஸே நிறுத்த நினைச்சாலும் அல்லது யூதர்களை நினைச்சாலும் சுத்தி இருக்கிற நாடுகள் நிறுத்த விடாதபடிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க இப்போ காசா மக்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா 28 லட்சம் மக்கள் அங்க இருக்கிறாங்க. 40,000 தான் ஹமாஸ் தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. அந்த 28 லட்சம் மக்களுக்கு தண்ணி, சாப்பாடு, எலக்ட்ரிசிட்டி, வேலை எல்லாமே இங்கே இஸ்ரேல் சைட்ல இருந்து தான் போயிட்டு இருந்திருக்கு. இப்போ அங்க இருக்கிறவங்க கேட்டீங்கன்னா இந்த யுத்தம் தேவையில்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஹமாஸை பொறுத்த வரைக்கும் இது நாங்கள் எப்படியும் முழுமையாக இஸ்ரேலை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது எருசலேமை முழுசாக எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஒருவேளை ஹமாஸே இப்போ வந்தாலும் நிறுத்தக்கூடாத இடத்துக்கு யுத்தம் போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, இப்போ சிரியா இந்த வாரில் கலந்துக்கிட்டு பிரகடனப்படுத்தி இருக்கிறாங்க, நாங்களும் இந்த வாரில் இணையிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ நல்லா கவனிச்சிங்களா, ஒரு பக்கம் லெபனான் ஹிஸ்புல்லா வந்துட்டாங்க, இப்போ சிரியா உள்ள வந்திருக்கு, இப்போ ஈரான் ஏற்கனவே உள்ள இருக்கு, அவங்களுடைய மிலிட்டன்ஸ் உள்ள வந்திருக்கிறாங்க, பல லட்ச மக்களை அங்கே அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ஹமாஸே நிறுத்த நினைச்சாலும் இதை நிறுத்த முடியாதுங்கிற இடத்துக்கு போயிருக்கு. சீஸ்ஃபயர், அதாவது இதை சமாதானமாக கொண்டு போயிடலாம்னு சொல்லி சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகளும் பல அமெரிக்கா போன்ற நாடுகள் பேசி கொண்டிருந்தாலும் சமாதானமாய் போகாத அளவுக்கு பிரச்சனையை வேற சிலர்கள் ஆக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இந்த பிரச்சனை மீண்டும் பெரிய ரூபத்துக்கு போகும் போல தெரிகிறது. மூன்றாம் உலக யுத்தமாக மாறுமாங்கிறது இன்னும் சில நாட்கள்ல தெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னு சொன்னா லெபனான்ல இருந்து தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் அங்கே நிற்கவே இல்லை. ஈரான் பின்னாடி இருந்து செயல்படுகிறது. இதுல நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ரெண்டு முக்கியமான நாடுகள் உள்ள வரணும்னு, ஒன்று துருக்கி, இன்னொன்று ரஷ்யான்னு. இப்போ ரஷ்யாவுடைய வெப்பன்ஸ் எல்லாமே உள்ள வர்றது தெள்ள தெளிவாக தெரிந்து விட்டது. இதுக்கு பின் கையாக இருக்கிறது ரஷ்யா என்பது மிக தெளிவாக தெரிய ஆரம்பித்திருக்கு. இது போகிற இதோடைய அப்டேஷன்ஸை இன்னும் கொஞ்சம் அடுத்து வருகிற நாட்களில் உங்களுக்கு சொல்லுவோம். அப்பொழுது ஹமாஸ் இஸ்ரவேலர்கள் இவங்க ரெண்டு பேர் யாரு, ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க, இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சண்டைக்கான பூர்வீகம் என்ன, இதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறோம். God bless you.